ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட ஒவ்வொரு நாளும் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்துல நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சாய்ராம். கண்டிப்பா நாங்க எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றோம். சாய் சச்சரிதம் நீங்க படிச்சீங்கன்னா நான் என்ற அகங்காரத்தை யாருமே வச்சிருக்க கூடாது. நான் என்ற அகங்காரம் யாருக்கிட்ட இருக்கோ அவர்கள் கடவுள்கிட்ட நெருங்கி வர முடியாது. உண்மையிலேயே கடவுள்கிட்ட நெருங்க முடியாது. சச்சரிதம் நீங்க நிறைய படிச்சீங்கன்னா இந்த வார்த்தைகளை நிறைய இடத்துல சொல்லுவாரு. நான் என்ற அகங்காரத்தை ஒழிச்சு விட்டு வா, அப்பதான் என்கிட்ட நீ முழுமையா சரணாகதி அடைய முடியும். இல்லைன்னா நான் என்ற அகங்காரம் தான் கண்டிப்பா கடவுள்கிட்ட நாம நெருங்கவே முடியாது. நம்ம நினைப்போம், நமக்கு தெரியாம நிறைய நேரத்துல அந்த நான் என்ற அகங்காரம் நமக்கு வரும் சாய்ராம். உண்மையிலேயே வரும், நம்மை மீறி வரும். நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து நடத்தி முடிக்கிறோம்னு வச்சு வெற்றிகரமா நினைச்சோம்னாப்பா நம்ம நல்லபடியா நடத்தி முடிச்சோம், ரொம்ப சந்தோஷம் நடக்கும்ல. அது உண்மையிலேயே நாம நடத்தல, கடவுள் நடத்தினான்ற எண்ணம் தான் வரணும். இப்ப நம்மளுடைய ப்ரோக்ராம் குரு பூர்ணிமா நடந்தது, ரெண்டாவது நம்ம நான்காம் ஆண்டு துவக்க விழா, இது எல்லாமே வெற்றிகரமா நடந்து முடிஞ்ச உடனே நமக்குள்ள ஒரு எண்ணம் வரும், நான் நடத்திட்டேன்ப்பா, விழாவை சிறப்பா நடத்திட்டேன்னு சொல்லி நம்ம சொல்லும் போது நமக்கு அந்த அகங்காரம் வந்துடும். அதனாலதான் நான் சொல்லுவேன், நாம் எல்லாரும் சேர்ந்து நடத்தணும், கடவுளோட அருளோட, பாபாவோட அருளோட நாம எல்லாரும் சேர்ந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தணும். அந்த ஒரே மாசத்துல ரெண்டு விழா நடத்தி அப்பா சிறப்பா நடத்தி கொடுத்தான்னும் போது அதுதான் உண்மையான வார்த்தை. நான் என்ற அகங்காரம் நமக்கு வரக்கூடாது. வந்தா அதனோட விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதை நான் ஒரு சின்ன கதை மூலம் சொல்றேன், அதை நீங்க புரிஞ்சுப்பீங்க. சமீபத்துல நான் இந்த புத்தகத்தை படிக்கும் போதுதான் மகாபாரதத்துல எல்லாருக்குமே தெரியும், மகாபாரதம் அர்ஜுனன், கிருஷ்ணர் இவங்க என்ன பண்ணுவாங்க, போர் முடிவு, மகாபாரதம் கடைசி யுத்தம் முடிஞ்சிடும். ஆஹ் துரியோதன அவனை அம்பால வீழ்த்திடுவாரு, போர்ல வெற்றி பெற்றுவாரு. யாரு? அர்ஜுனன் வெற்றி பெற்றுவாரு. அவருக்கு பெரிய சந்தோஷம், ஏன்னா போர்ல நம்ம ஜெயிச்சிட்டோம், இனி நம்ம தான் நம்ம வந்து இனி நம்ம வெல்லக்கூடிய ஆளே யாருமே இல்லை அப்படி ஒரு எண்ணம் இருக்கும். தேரோட்டியா கிருஷ்ணர் உட்கார்ந்து இருப்பாரு, கிருஷ்ணர் தேரோட்டிட்டு இருப்பாரு. போர்லாம் முடிஞ்சு ஆஹ் கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, அர்ஜுனனை அர்ஜுனா கீழே இறங்கிட்டுன்னுவாரு, தேரை விட்டு சீக்கிரம் கீழே இறங்குன்னுவாரு. அர்ஜுனனுக்கு என்னடா கிருஷ்ணர் அவசர அவசரமா இறங்க சொல்றாரு, ஏன் நம்ம இறங்க சொல்றாரு கிருஷ்ணா, ஏன் என்ன இறங்க சொல்ற, நான் சொல்றதை கேளு, நீ கீழே இறங்குன்னுவாரு.
ஆனா அர்ஜுனன் என்ன சொல்லுவான், ஒரு வெற்றி பெற்ற ஒரு வீரனை அந்த தேரோட்டி கை பிடிச்சி கீழே இறக்கி விடணும், அதுதானே விதிமுறை. நீ என்ன என்ன சீக்கிரம் இறங்கி இறங்க சொல்ற, நான் எவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றுட்டு வந்திருக்கிறேன், எனக்கு நீ தேரோட்டியா இருந்திருக்கிற, நீ என் கையை பிடிச்சி தானே இறக்கி என்னை இறக்கி விடணும், அதுதானே மரபுன்னாரு. உடனே கிருஷ்ணர் கோபமா சொல்லுவார், தயவு செஞ்சு கீழே இறங்கிடுவாரு. இவருக்குள்ள மனசுக்குள்ள ஒரு பெரிய கவலை இருக்கு, நம்ம இவ்வளவு பெரிய போரை வெற்றி பெற்றிருக்கிறோம், நாம கிட்டத்தட்ட பெரிய பீஷ்மர் எல்லாருமே நம்ம வெற்றி பெற்றிருக்கிறோம், கிருஷ்ணர் இப்படி சொல்றாரேன்னு சொல்லி கோபத்தோடய இறங்கிடு. அர்ஜுனன் கோபத்தோட இறங்கி நிற்பாரு. கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, அந்த தேரை விட்டு இறங்கி கிருஷ்ண ஆஹ் கிருஷ்ணர் இறங்கி இறங்கி போவாரு. உடனே அந்த தேர் டபால்னு வெடிச்சிடும், வெடிச்சு செதிரிடும், பயங்கரமா வெடிச்சிடும். அர்ஜுனனுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கும், என்னடா இது நம்ம இறங்கணும்னா வெடிச்சிச்சேன்னு சொல்லி யோசனை பண்ணிட்டே இருப்பாரு. கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, அர்ஜுனன் மேல சோல்டர்ல கை போட்டு ஓரமா போயிட்டு, ஏன் உனக்கு இந்த மமதை வந்தது? கிருஷ்ணா என்ன நடந்தது எனக்கு தெரியல, ஏன் இந்த தேர் வெடிச்சுது? இந்த போர்ல நீ ஜெயிச்சுட்ட, நான் வெற்றி பெற்றுட்டேன், நான் வெற்றி பெற்றுட்டேன்னு சொல்லி நீ கர்வத்தோட மேல உட்கார்ந்து இருந்த. உண்மையிலேயே இந்த போர்ல நீ வெறும் அம்பு மட்டும்தான், உன்னை வெற்றி பெற செய்தது கடவுளோட சக்தி. உனக்கு இன்னும் தெளிவா சொன்னோம்னா, இந்த தேரை சுத்தி பல எதிர் சக்திகள் விட்ட அம்போட தாக்கம் நிறைய இருந்தது. பீஷ்மர் விட்ட அம்பு, எல்லாரும் விட்ட அம்பு, யுதிஷ்டிரர் விட்ட அம்பு, இப்படி ஏகப்பட்டவர்கள் விட்ட அம்பு இதை தாக்குவதற்கு தயாராக இருந்தது. அதுல கிருஷ்ணர், நான் உட்கார்ந்து இருந்தேன், ராமரோட பக்தர் அனுமன் அந்த தேர் உச்சியில உட்கார்ந்து இருந்தார். நான் இறங்கி இருந்தேன்னா அனுமர் அவர் போயிடுவாரு, அப்ப நீ மட்டும் இருப்ப, நீ வெடிச்சு அந்த தேரோட செத்து போயிருப்ப. அதனாலதான் முதல்ல உன்னை இறங்க வச்சேன், அதுக்கப்புறம் நான் இறங்கிட்டேன், அதுக்கப்புறமா ஆஞ்சநேயர் அவர் அனுமன் வெளியே போயிட்டாரு. அப்ப அதோட எதிர் சக்தி எல்லாமே அந்த தேரை சுக்குல் தூளா உடைச்சிருச்சு. உன்னை காப்பாற்றியது கடவுளோட சக்தி. ஆனா நீ என்ன நினைச்சுனுங்கிற, நான் வெற்றி பெற்றேன், நான் போர்ல ஜெயிச்சிட்டேன், நான் போர்ல ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி ஆணவத்தோட உட்கார்ந்து இருக்கிற. நான் என்ற ஆணவம் எப்போதும் ஒரு மனிதனுக்கு அழிவை தரும் என்பதை உணர்ந்து கொள். இந்த போர்ல நீ வெறும் அம்புதான், உன்னை இயக்கியது எல்லாம் கடவுள். தர்மம் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் உன்னை இயக்கினார், அதை நல்லா புரிஞ்சுக்கோ. எப்பயுமே நீ ஆணவத்தை விட்டு வெளியே வா. ஆணவம், நான் என்ற ஆணவத்தோட ஒருபோதும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுவார். உண்மையான வார்த்தை சார், இதுதான் உண்மையான வார்த்தை. நம்ம கூட நிறைய விஷயங்களை, என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டேன், என் பையனுக்கு வீடு கட்டிட்டேன், நான் பேங்க் பண்ணிட்டேன், நான் படிச்சேன் சொல்றதை விட எல்லாம் அவன் செயல், எல்லா செயல்களும் கடவுளோட செயலோட நல்லபடியா நடக்குது என்று யார் ஆணவம் இல்லாம இருக்கிறார்களோ அவர்களுக்கு கடைசி வரைக்கும் கடவுளோட துணை இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பா ரொம்ப சிரமத்தை சந்திக்க இருக்கும். நீங்க உங்ககிட்ட முத முதல்ல விட வேண்டியது நான் என்ற ஆணவத்தை விடுங்க.
நான் என்ற ஆணவத்தை விட்டா கடவுள் உங்களை நோக்கி வருவார். நான் என்ற ஆணவத்தை இருக்க முடியும்னா கடவுள் உங்களை விட்டு விலகி இருப்பார். இதுதான் அப்பா இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல சொன்ன மிகப்பெரிய ஒரு உண்மை. சச்சரிதம் படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் என்ற ஆணவத்தை விட்டவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். ஓம் சாய்ராம்.